இவர்களும் ஒரே நோக்கம், எடப்பாடி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது, எடப்பாடி எப்படியாவது பலவீனப்படுத்தணும். கடைசியா நான் விஜயை பார்த்து பேசணுங்கிறார்.
ம்.
அதற்கான ஏற்பாடும் ஆதவர்ஜுனா பண்ணிட்டார். நான் எம்ஜிஆரோடு அரசியல் செய்தவன், ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவன், எனக்கு விஜய் பார்த்து பேசிய பிறகுதான் நான் முடிவெடுக்க முடியும்னு sengottaiyan சொன்ன பிறகு vijay sengottaiyan சந்திப்போம் பனையூர் பண்ணை வீட்டில் நடந்தேறியது.
இல்ல, என்னன்னா sengottaiyan வெளியே வரும்போது அதிமுகவை பத்தி நான் வந்து கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு தான், அதிமுக பிரிந்து போன இணைப்பதற்கு தான் இந்த போராட்டம்னே அவர் ஆரம்பிச்சாரு. அது கடைசியில தாவேக்கால போய் முடியும் போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ சசிகலா அம்மையாரோ இவங்களெல்லாம் கைவிட்டு ஒரு தாவேக்காக்கு போறாருன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இவர்களும் தவெகவில் ஆதரவாக மாறுவார்கள்.
ஓ.
இவர்களும் ஒரே நோக்கம், எடப்பாடி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது, எடப்பாடி எப்படியாவது பலவீனப்படுத்தணும், தொகுதிக்கு 5000 வாக்காவது பிரிக்கணும், எடப்பாடி அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடவே கூடாது.
ம்.
சசிகலாவுடைய கனவு டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan. இப்போ இவர்கள் அத்தனை பேரும் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துருக்காங்க.
ம்.
இந்த முடிவுக்கு முன்பு நிர்மலா சீதாராமன், நீங்கள் சொல்லித்தானே நாங்கள் டெல்லி வந்தோம், அதிமுகவை உடைத்தோம், பிளந்தோம், பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறினோம். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், அவசரப்படாதீங்க, அமைதியாக இருங்கள், உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை நாங்கள் அமைத்து கொடுக்குறோம். இப்போ எங்களுக்கு திமுக தான் மேஜர் பார்ட்னர், திமுக வரவிடாம பண்ணணும், எங்களுக்கு எங்களுடைய அதிமுக எடப்பாடியை வைத்துத்தான் இதை செய்ய வேண்டியிருக்கு.